Veera Nathan அப்படின்னு உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஒருத்தர் இருந்தார். அவர் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப புத்திசாலியா இருந்தார். கணக்கு, இயற்பியல், வேதியியல் அப்படின்னு எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கி இருந்தார். அவர் நிறைய புது புது விஷயங்களையும் புது இயந்திரங்களையும் கண்டுபிடிச்சாரு. ஆனா அவர்கிட்ட இறை நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. அவர் எல்லார்ட்டையும் அடிக்கடி சொல்வாரு, நான் தான் என்னோட விதி, என்னோட அறிவு தான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்வாரு. ஒரு நாள் அவர் ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருப்பாரு. அதை இந்த உலகத்துக்கே மிக பிரம்மாண்டமா அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒண்ணு அரேஞ்ச் பண்ணியிருப்பார். இரவு அந்த நிகழ்ச்சியில நான் உங்க எல்லாருக்கும் ஒரு சவால் விடுறேன், கடவுள்னு ஒருத்தர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர் சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே அவர் கண்டுபிடிச்ச அந்த புது இயந்திரம் வெடிச்சு சதறிடும். அவர் உடம்பெல்லாம் ரொம்ப அடிபட்டுரும். உடனே அவரை ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணுவாங்க. அவர் கண்ணை முழிச்சு பார்த்ததும் அவர் உடம்பெல்லாம் அவருக்கு அசைக்க முடியாம கை கால்லாம் ரொம்ப அடிபட்டிருக்கும். எல்லாரும் அவரை பார்க்க வந்திருப்பாங்க. அப்போ அவரை பார்க்க வந்த ஒரு வயசான பூசாரி சொல்வாரு, நீ வாசிச்ச நூல் எல்லாமே உனக்கு அறிவை தரும், ஆனா எதற்கும் அடிபணியாத உன்னோட அறிவு ஒரு நாள் கண்டிப்பா நிலை குலையும், அதுதான் இப்ப நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்வார். உடனே Veera Nathan கண்ணீரோட சிந்திக்க ஆரம்பிப்பார். நம்ம கற்ற கல்வி, அறிவு, திறமை இது எல்லாமே ஒரு பை மாதிரி. அந்த பையை தூக்க ஒரு கை வேணும். அந்த கையை தருபவர் தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு தான் அதை உணர்ந்தார். நம்ம எவ்வளவுதான் கல்வி கற்றாலும் கல்வி கற்றதுக்கான பணிவு வேணும். அந்த பணிவு இல்லை அப்படின்னா நம்ம கற்ற கல்விக்கே பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் இந்த குறள் மூலியமா விளக்குறார்.